வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த நபருக்கு நடந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை பத்தி தாங்க இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக அப்டேட் ஆகுங்க. மேலும் நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடித்திருந்தால் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம முன்பு பார்த்தது போலவே தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிராமத்தில் நடந்த அதிபயங்கர அமானுஷ சம்பவத்தை பற்றி தாங்க இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ்ய சம்பவம் நமக்கு ஷேர் பண்ணது யாருன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபரான கிருஷ்ணன் அப்படின்னு நண்பர் தாங்க. இந்த அமானுஷ சம்பவம் இந்த கிருஷ்ணன் அப்படின்னு நண்பருக்கு தாங்க நடந்திருக்கு. இவருக்கு நடந்த அமானுஷ சம்பவத்தை நம்ம கிட்ட அப்படியே ஷேர் பண்ணியிருக்காருங்க. அப்படி என்னதான் இவருக்கு நடந்ததுன்னா, இவர் ஆசையா ஒரு லாரி வாங்கி அந்த லாரியால அவருக்கு நடந்த அமானுஷ நிகழ்வு தாங்க இவர் வாழ்க்கையிலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அந்த திகில் சம்பவத்தை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ரொம்ப நாளாவே இவர் டிரைவர் தொழில் இருந்திருக்காருங்க. இவர் ப்ளஸ் டூ முடிச்சதுமே வந்து டிரைவர் வேலைக்கு போயிட்டாரு கிருஷ்ணன் என்ற ஒரு நண்பர். அதுக்கப்புறம் அவர் ரொம்ப நாளாவே வந்துட்டு டிரைவராகவே இருந்து தனியாக ஒரு ஓன் லாரி போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே இவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்குங்க. அப்படி நீண்ட நாள் கனவா லாரி வாங்குறது இருந்திருக்குங்க. லாரி ஓனர் ஆகணுன்றது இருந்திருக்கு. அந்த நாளும் அவருக்கு கைகூடி வந்ததுன்னே சொல்லலாங்க. ஒரு நாள் வந்து இவர் அமௌண்ட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு பக்கத்து ஊர்ல வந்து சேலுக்கு வந்திருக்கிற லாரியை வந்து வாங்க போறான்னு சொல்லிட்டு அவர் நண்பரை கூட்டிட்டு போறாருங்க. அப்படி போனதுமே அவர் வந்து அந்த லாரியை வந்து ஃபுல்லாக செக் பண்ணிட்டு கூடவே மெக்கானிக்கெல்லாம் கூப்பிட்டு போய் அந்த லாரி ஃபுல்லாக தரவா செக் பண்றாங்க. அந்த லாரி வந்து லாரி பட்டறையில ரொம்பவே அழகா பெயிண்ட் எல்லாம் அடிச்சுட்டு நல்லா புது லாரி போல ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. உடனே ஒரு குறிப்பிட்ட தொகுதி தொகையை மட்டும் முன்னாடி அட்வான்ஸாக கட்டிட்டு மீதியை வந்து ரீஃபைனான்ஸ் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாருங்க. அடுத்த நாள் அவர் நண்பரை கூட்டிக்கிட்டு வீட்டில் எல்லாமே சொல்லிட்டு அடுத்த நாள் லாரியை போயிட்டு அந்த ஷெட்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க. அது எங்கே எடுத்துகிட்டு வராங்கன்னா, லாரியெல்லாம் வாட்டர் வாஷ் பண்ணிட்டு மாலையெல்லாம் போட்டுட்டு தன்னோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வராங்க. அந்த காலத்தில் வந்து அவர் அந்த லாரி எடுத்துன்னு வந்த அந்த காலகட்டத்தில் ஒரு ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டதுனால கோயிலுக்கு வந்து எந்த பலியுமே கொடுக்கலிங்க. இவர் நார்மலாக அந்த எலுமிச்சம்பழம் பூசணிக்காயை மட்டும் திருஷ்டி கழிச்சுட்டு வண்டியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறாருங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்த அன்னைக்கு நைட்டு வந்து அந்த லாரியை பார்த்து அந்த தெருவில் இருக்கிற எல்லா நாய்களும் வந்து லாரியை வந்து நைட்டு ஃபுல்லாக பார்த்து பார்த்து குலைச்சிட்டே இருந்திருக்குங்க. இவர் வீட்டை விட்டு ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி ஒரு காலி இடத்துல தாங்க வந்து லாரி நிப்பாட்டியிருக்காரு. இவர் தூக்கத்தில் எழுந்து போயிட்டு அந்த லாரியெல்லாம் விரட்டி விட்டுட்டு லாரியில் யாராச்சும் இருக்காங்களான்னு கேமராலாம் செக் பண்ணிட்டு கேபின் டோரை வந்து லாக் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுறாருங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமைங்க, அன்னைக்கு ஃபர்ஸ்ட் லோடு கிடைக்கிது மதியம் வந்து ஒரு ரெண்டு மணிக்கு மேலே. அது என்ன லோடுனா, மேட்டூர் இந்த நீர்மின் நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து சாம்பல் லோடு ஏற்றிக்கிட்டு அரியலூர் அந்த டால்மியா கம்பெனிக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதா ஒரு லோடு ஒன்று கிடைக்குதுங்க.
ஃபர்ஸ்ட் லோடு இவரே தாங்க போறாரு. இவரே டிரைவர் ஓனர்ன்றதுனால இவரே போறாருங்க. அந்த சாம்பல் வந்து அந்த வண்டியில் லோடு ஏற்றுனதுக்கப்புறம் இவர் அந்த டீ குடிக்க போயிட்டு இருந்தாருங்க. அந்த லோடு ஏனதுமே கால் பண்ணதுமே இவர் நடந்து போறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும் போதே ரோட்ல வந்து கால் தடுக்கி கீழே விழுந்துடுறாருங்க. அதுக்கப்புறம் முட்டிலாம் தொடச்சிட்டு இதெல்லாம் ஒன்றுன்னு சொல்லிட்டு ப அவரே நினச்சிக்கிட்டு பக்கம் இருக்கிற டீ கடையில் போய் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு அரியலூர் பகுதியை நோக்கி போயிட்டு இருக்காருங்க. அப்படி போகும்போதே அவருக்கு லாரியில அப்நார்மலாக யாரோ இவர் கூட இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுதுங்க. இருந்தாலும் இதெல்லாம் கண்டுக்காம ஒரு லாரியில் ஏதாச்சும் சவுண்ட் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜின் ஃபேன் ஒரு சவுண்ட் தான் அப்படின்னு நினச்சிட்டு இவரே இவரை நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு போயிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் லோடு இறக்கிட்டு அங்கேருந்து புதுக்கோட்டைக்கு போறாருங்க. அங்கே ஒரு லோடு கிடைக்குது. புதுக்கோட்டையில் என்ன லோடுனா பலாக்காய் லோடு வந்து கரூர் பகுதிக்கு வந்து எடுத்துகிட்டு போகணுங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கரூர் பகுதிக்கு போயிட்டு எடுத்துகிட்டு போகும்போதே ஒரு டூ வீலர் மேலே வந்து இந்த லாரி வந்து மோதிடுதுங்க. அதுக்கப்புறமா அந்த டூ வீலர் இருக்கிறவங்களுக்கு எதுவும் ஆகலை, இந்த லாரிக்கு அவ்வளோ இது இல்லைங்க. முன்னாடி அந்த நம்பர் பேட்டர்ன் மட்டும் லைட்டாக பெண்ட் ஆயிருக்கு. இவருக்கு அந்த டூ வீலரில் வந்தவங்களுக்கு வந்து ஒரு ஐநூறுரூபா கொடுத்துருக்காருங்க. ஏன்னா அந்த டூ வீலர்காரங்க மேலே தான் தப்பு, ஏன்னா ஆப்போசிட்டில் கிராஸ் ஆனாங்க. அதனால அதை முடிச்சுக்கிட்டு இவருக்கு மனசே கேட்கலிங்க. ஏன்னா புது லாரி ஆசைப்பட்டு வாங்கியிருக்கோம், இப்போ தான் அதுக்குள்ளே நம்ம வரும்போதே கால் தடுக்குச்சு, அடுத்து இப்போ பைக் மேலே இடிச்சிட்டோமே நினச்சிக்கிட்டு கவலையோடு வந்து லோடு இறக்கிட்டே ரிட்டன் வராருங்க. அங்கேருந்து நாமக்கல் வந்து அங்கே ஒரு பட்டறையில் வந்து நிப்பாட்டிட்டு அந்த பெண்டானதை மட்டும் ரெடி பண்ணுங்க, நாங்கள் நாளைக்கு வந்து எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு வந்துடுறாருங்க. வீட்டுக்கு வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த லாரி விட்ட அந்த பட்டறைக்கு வந்து போறாருங்க. அப்படி போயிட்டு அமௌண்ட் எல்லாம் செட்டில் பண்ணிட்டு அந்த லாரி கிட்ட போகும்போது அந்த லாரி பட்டறையோட இரவு நேர காவலாளியான செக்யூரிட்டி வந்து சொல்றாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த லாரியில வந்து நைட் நேரத்தில் யாரோ இருந்த மாதிரி இருந்துச்சுப்பா, நாயெல்லாம் குலைச்சிச்சு, நான் கிட்ட வந்து பார்த்தேன், ஏதோ அந்த லாரியை சுற்றி அழுகுறது மட்டும் தான் லைட்டாக கேட்டது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நான் இங்கேயே இருந்து பார்த்தேன், யாராச்சும் லாரிலேருந்து ஏதாச்சும் பொருள் எதுனா எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கேயே சுற்றி முற்றி பார்த்துட்டு இருந்தேன் டார்ச் அடிச்சு. அப்போ யாருமே இல்லைப்பா, ஆனால் அந்த கேபினை பார்த்து தான் அந்த நாய் வந்து குலைச்சிட்டே இருந்துச்சு, அது என்னன்னு கொஞ்சம் பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்றாருங்க அந்த முதியவர். இவருக்கும் லைட்டாக கருக்குன்னு தோணுதுனால சரி ஊருக்கு போனோடனே குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு மனசுல நினச்சிக்கிட்டு அப்படியே போறாருங்க. அதுக்கப்புறம் அவருக்கு இன்னொரு லோடு ஒன்று கிடைக்குதுங்க. அது எங்கன்னா ராசிபுரத்துலேருந்து திண்டுக்கலுக்கு நோக்கி வந்து மரக்கட்டை வந்து எடுத்துகிட்டு போகணுங்க. ராசிபுரத்தில் ராசிபுரத்தில் வந்து போய் அஞ்சு மணிக்கு விட்டாருங்க லாரியை. லோடெல்லாம் ஏற்றி பத்து மணிக்கு வண்டி கிளம்ப ஆரம்பிக்குதுங்க. இரவு சாப்பாடு சாப்பிட்றாரு. சாப்பிட்டு அவர் போயிட்டே இருக்கும்போது இவர் கூட வந்து பக்கம் யாரோ உட்காந்துட்டு வர மாதிரியே இவருக்கு தோணிருக்குங்க. அப்பப்போ திரும்பி பார்த்துட்டே போயிருக்காரு. ஒரு பன்னெண்டு மணி ஒரு ஒன்றரை பன்னெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை இருக்குங்க. அந்த டைமுக்கு வந்து கரூர் தாண்டி போயிட்டு இருக்கும்போது லாரி சடனாக இவருக்கு தூக்கம் வந்திருக்குங்க. தூக்கம் வந்ததுனால வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் மூஞ்செல்லாம் கழுவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்திருக்காருங்க ஒரு ஓரமாகவே. இதெல்லாம் நினச்சிட்டு புது லாரி இப்போ ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, இப்போ வேற கூட யாரோ வர மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இவர் மாலை போட்டிருந்த காரணத்தால் இருந்தாலையும் ஐயப்ப சாமி பார்த்துக்கோ நம்மளை காப்பாற்றுவார்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காருங்க. அப்படி போயிட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு இவர் பின்னாடி உட்காந்துட்டு இருந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ சைடில் அந்த கிளீனர் உட்கார சைடில் வந்து ஒரு ஆண்மகன் வந்து உட்கார மாதிரி பார்த்துருக்காருங்க. நல்லாவே கரிய உருவத்தோட ரொம்பவே பயங்கரமாக அமானுஷமாக இருந்திருக்குங்க. அதை பார்த்த உடனே இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பயத்தில் லாரியோட ஸ்டேரிங்கை வந்து இப்படி திருப்பிடுறாருங்க பயத்தில். அது ஆப்போசிட்டில் அந்த புளிய மரத்தில் வந்து மோதி ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட் ஆகிடுதுங்க. அப்படியே லாரி வந்து அப்செட் ஆகிடுது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலது கால் வந்து ஃபுல்லாகவே உடஞ்சி போச்சு உள்ள, அப்புறம் தலையில் காயமாக இருக்குது. அப்புறம் அந்த லாரியோட முகப்பு கண்ணாடி வந்து அடித்து மார்பானை வந்து கிழிச்சிருக்குங்க. இவர் கண் திறந்து பார்க்கும்போது கரூர் வந்து அரசு மருத்துவமனையில் இருக்கார். லாரி வந்து அப்செட் ஆனது அது இல்லாமல் ஆக்சிடென்ட் ஆனதுனால போலீஸ் கேஸ் ஆகிடுச்சுங்க. இவர் வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டல, நார்மலாக போயிருக்காரு. இது லாரி வந்து ஸ்பீடு ஓவர் ஸ்பீடு போய் கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுச்சுன்னு கேஸ் முடிஞ்சதும் இவர் ஒரு ஒரு மாதம் வந்து ஹாஸ்பிட்டலே இருந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க வலது காலில். அதெல்லாம் அந்த பிளேட்டெல்லாம் வச்சு முடிச்சு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா லாரிக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்குது, இன்சூரன்ஸ் வந்து ரெடி பண்ணுறதுக்கு பட்டறைக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து என்னன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இவர் வாங்கினார் பார்த்தீங்களா லாரி, அந்த லாரி ஆஃபீஸ்க்கே போயிட்டு இந்த மாதிரி நான் இங்கேருந்தா வாங்கிட்டு போனேன், இதுக்கப்புறம் தான் எல்லாமே நடந்துட்டுருக்கு, எதாக இருந்தாலும் மறைக்காமல் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இவர் கிருஷ்ணன் வந்து கேட்குறாருங்க. அவங்க வந்துட்டு எதுவுமே இல்லை, அப்படிலாம் இல்லைப்பா, இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான், நல்லா இருந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அமுச்சு விட்றாங்க, மழுப்பி அமுச்சு விட்றாங்க. இவருக்கு அடுத்து வந்து இவர் தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து கால் ஃபுல்லாக நடக்க முடியல, அதனால லாரிக்கும் போக முடியலைங்க. லாரி ரெடி ஆகிடுச்சுன்னு வந்து சொல்லும் போது இவரோட மச்சான் வந்து அந்த இடத்துக்கு போறாருங்க லாரி எடுக்கிறதுக்கு. அப்போ வந்து கொஞ்சம் அமௌண்ட் பிரச்சனைனால சரி இவரே வந்து எடுத்துக்கிட்டுன்னு சொல்லி அமுச்சு விட்டுறாங்க அவங்க மச்சானை. அதுக்கப்புறம் லாரியெல்லாம் ரெடி ஆகிட்டு ஒரு ஒரு மாதம் வந்து அங்கேயே இருக்குங்க. இந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் கூட ரெண்டு மாதம் பக்கம் வண்டி வந்து ஷெட்ல இருக்குங்க. அந்த ஷெட்டில் இருக்கும் போதெல்லாம் நைட் நேரத்தில் பார்த்து அந்த தெருநாய்களை வந்து அந்த லாரி கேபினை பார்த்து குலைக்கிறது வழக்கமாகவே இருந்திருக்குங்க. அதே மாதிரி அந்த செக்யூரிட்டியும் வந்து இவருக்கு கால் பண்ணி சொல்கிறாருங்க, என்னவோ தெரியல தம்பி, உங்கள் லாரியை பார்த்து நாய்கள் வந்து குலைச்சிட்டே இருக்குது, துரத்தி விட்டால் கூட போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாருங்க. இவருக்கு இன்னும் கருக்குன்னு ஆயிடுதுங்க. உடனே மறுபடியும் ஆளுங்களை ஒரு ரெண்டு பேரை கூட்டிக்கிட்டு லாரி ஒன்று இடத்துக்கே போயிட்டு கேட்குறாங்க, என்னதான் ஆச்சு உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்க எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. ஏன்னா கூட இவங்க நாலஞ்சு பேர் போயிருக்காங்க, ஏதோ பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதுக்கு முன்னாடி லாரியை வந்து வெங்கடேசன் அப்படின்ற ஒருத்தர் வந்து வச்சுட்டு இருந்தாராவும், அவங்க வந்து சேலம் ஆத்தூர் பகுதியை சேர்ந்தவங்க. அவங்க வந்து லாரியை வச்சுட்டு இருந்து அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்குங்க. அவர் தான் ஆசை ஆசையாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புது லாரி வாங்கியிருக்காரு. வாங்கி போய் ஒரு ரெண்டு மாதம் கூட ஆகலைங்க, ஆப்போசிட் வந்த டேங்கர் லாரி மேலே விட்டு இவர் வந்து ஸ்பாட்லேயே இறந்துடுறாருங்க. வண்டி ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிடுது. வண்டி புது லாரின்றதுனால இன்சூரன்ஸ் கவர் ஆகி வண்டியெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வீட்டில் இவருக்கு அடுத்து இவங்க தம்பி மட்டும்தாங்க இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த வெங்கடேசனோட மனைவி, அப்புறம் ரெண்டு குழந்தைகள் இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தம்பி வந்து இந்த லாரியை எடுத்துகிட்டு போய் கன்சல்டிங்கில் விற்று அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க ஒய்ஃபுக்கு செட்டில் பண்ணிடுறாங்க. இதை வந்து இந்த கன்சல்டிங்காரங்க வந்து மறைச்சி விற்றதுனால தான் இவ்வளோ நடந்திருக்குன்னு நினச்சிக்கிட்டு அந்த வண்டி இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்கும்போது கன்சல்டிங்காரங்க மேலே தானே பிரச்சனை, ஏன்னா இது வந்து ஒரு விஷயத்த மறைச்சி சொல்லியிருக்காங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து இன்னொரு இடத்துல விற்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கன்சல்டிங்காரனே ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இது போல் கொல்லிமலையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகவாதி இருக்காங்க, அவங்கள வச்சு ஏதோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கொல்லிமலைக்கு போகிறாங்க அந்த கன்சல்டிங்காரோட கார்லேயே.
அப்படி போயிட்டு கொல்லிமலையில் வந்து ஒருத்தரை கூட்டிட்டு அந்த லாரி இருக்கிற ஷெட்டுக்கு போயிடுறாங்க. கரூர் பகுதியிலே இருக்காது. அங்கே போனதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு லாரி சுற்றி வந்துட்டு ஒரு புனித நீர் மாதிரி தெளிச்சுட்டு அப்புறம் நடந்தது எல்லாமே லாரியோட வெளியில இருந்ததே சொல்கிறாங்க. இது போல் அவன் ஆசையான லாரியில் வந்து அவனே இறந்துட்டதுனால அவனோட ஆன்மா வந்து இந்த ஆசையான லாரியை விட்டு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து விற்கிறது தான் வழி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை போய் வித்தாலே அடுத்து வரவங்களுக்கு இதுதே ஆகும்னு சொல்லிட்டு ஒரு மாந்திரிக சிறப்பு பூஜை ஒன்று பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆன்மாவை வந்து கட்டுப்படுத்திட்டு அந்த லாரியை வந்து அதே கன்சல்டிங்கில் எடுத்துன்னு போய் விட்டுட்டு ரிட்டர்ன் அமௌண்ட்டை வந்து வாங்கிட்டு வந்துடுறாருங்க. ஒரு ஒரு லட்சம் மட்டும் குறைச்சி அமுச்சு விட்டுறாங்க. அந்த ஃபைனான்ஸ் ஃபுல்லாகவே அப்படியே க்ளோஸ் ஆகிடுச்சு. கன்சல்டிங்காரங்களே முடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவரோட வாழ்க்கையில் வந்து அந்த அமானுஷம் வந்து மறுபடியும் எதுவும் நடக்கலை, அந்த லாரியில் இருந்த அமானுஷம் வந்து இவருக்கு கனவுல கூட வரலன்னு சொல்லி முடிச்சிருக்காருங்க. மேலும் இந்த அமானுஷ சம்பவத்தை பற்றி உங்களோட கருத்துக்களை நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.